வணக்கம். இன்றைய நாளிதழ் அரசியல் செய்திகள் சுருக்கமாக. 234 தொகுதியிலும் வெற்றி பெறுவதுதான் இலக்கு. களத்துக்கே வராதவர்கள் அரசியல் பற்றி பேசுகிறார்கள். 234 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதே எங்களின் இலக்கு. வில்லில் இருந்து புறப்படும் அம்பாக திமுக மீது எப்பொழுதெல்லாம் அவதூறு பரப்பப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திமுகவின் தொண்டன் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிப்பான். அமைச்சர் சேகர்பாபு பேச்சு. வாழ நினைப்பவனுக்கு வானம் கூட வாயிற்படிதான். பிளஸை மைனஸ் ஆக்குகிற வல்லமை விஜய்க்கு கிடையாது. விஜய் சேற்றில் கால் வைத்து பார்த்தால் தெரியும். சினிமாவில் கால் வைப்பது வேறு, நிஜத்தில் கால் வைப்பது வேறு. அமைச்சர் ரகுபதி பதிலடி. இவ்வுலகில் வேரில்லாமலும் நீரில்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசைதான். ஆம், அரசியல் ஆசைதான். பிறப்பால் யாரும் முதல்வராக முடியாது. சரித்திரம் புரியாதவர்கள்தான் மன்னராட்சி என்கிறார்கள். 1947இல் காங்கிரஸ் கட்சி மன்னராட்சியை ஒழித்து விட்டது. எந்த விதத்திலும் இந்தியாவில் மன்னராட்சி இல்லை. வேங்கை வயலையும் மணிப்பூரையும் ஒப்பிடுபவர்கள் அரசியல் புரிதல் இல்லாதவர்களாக இருப்பார்கள். கார்த்திக் சிதம்பரம் எம்பி சாடல். உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். உங்கள் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். ஆம்லேட்டுக்கும் ஆப்பாயிலுக்கும் வித்தியாசம் பெருசாக இல்லை. ஆம்லேட்டில் வெங்காயம் வேகாது, ஆப்பாயிலில் முட்டை வேகாது. ஆக ரெண்டுமே எப்போதுமே வேகாது. எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கப்படவில்லை. விஜய் கருத்தில் உடன்பாடில்லை. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் பளிச் பதில். திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து பேசி வரும் விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவிடம் விளக்கம் கேட்கப்படும். அவர் பேசிய கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு, கட்சி பொறுப்பல்ல. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் பேச சுதந்திரம் உண்டு. உலகம் முழுவதும் தற்போது மக்களாட்சி தான் நடைபெறுகிறது. தமிழகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான் நடைபெறுகிறது. தொல் திருமாவளவன் அவர்கள் இவ்வாறு கூறினார். என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு எதையும் முயற்சி செய்யுங்கள், எல்லாம் வெற்றிகரமாக முடியும். மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் தேர்தலில் வென்றுதான் பதவிக்கு வந்தார். ஆதவ் அர்ஜுனாவிடம் பாடம் எடுத்த டிடிவி தினகரன். ஒரு விஷயம் நமக்கு எதற்கு? ஐயா ராமதாஸ் பேரனுக்கு பாமகவில் இளைஞரணி தலைவர் பதவியை வழங்குவது குறித்து அக்கட்சி தலைமை தீவிரமாக ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.